எப்படி நடந்தது? ஐந்து முறை முயற்சி செய்தார்கள், ஆறாவது முறை தான் கொன்றிருக்கிறார்கள் காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. அன்னைக்கு திரு armstrong அவருடைய கொலையில அந்த உயிர் போகிற வரை எங்கேயோ இருக்காங்க. உயிர் போயிருச்சா போய் சரணடைறாங்க. அந்த செய்திக்காக அவங்க காத்திருக்காங்க. ஏன் உயிர் பிழைச்சா இவன் வெட்ட வரல அவன் வெட்ட வரலன்னு அவர் சொல்லிடுவார்ல. யாரையும் எங்கேயோ சின்ன சின்ன வழக்குக்காக தேடுறதுல நூறு போலீஸ் இருநூறு போலீஸ் தனிப்படைகள் அமைத்து தேடுறோம். ஒரு பதிவுல தவறான வார்த்தையை போட்டுட்டாரு, உடனடியாக அவர் மேல வழக்கு கைது. ஆனா கொலை குற்றவாளிகள் அங்கங்க தப்பிச்சு ஓடி எங்கேயோ ஒரு இடத்துல சரண்டர் ஆயிடுவாங்க. இவங்ககிட்ட சொல்லிட்டு சரண்டர் ஆவாங்களான்னு தெரியாது. எல்லாத்துக்கும் ரிகல்ஸை பார்த்து ஒத்து வச்சு நடு ரோட்ல நேற்று ஒரு ஆட்டோல உட்காந்து தண்ணி போட்டு எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க நாலு பேரு. அதை வேடிக்கை பார்க்கிற போலீஸ். தமிழ்நாட்டு மக்கள் இனியும் விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த திமுகவை நம்பி ஏமாறக்கூடாது. மக்கள் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். தமிழகத்துல மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தையை சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தமிழக கட்சியில வேதனை தான் இப்போ இருக்கு. மூன்றாண்டு காலம் சாதனை ஆட்சிங்கிறாங்க. மூன்றாண்டு காலம் கணக்கிட்டால் இந்த ஆட்சி உருவான பிறகு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் அரசியல் ரீதியான கொலைகள் இருக்கு, தொழில் ரீதியான கொலைகள் இருக்கு, ரவுடிச கொலைகள் இருக்கு, நீயா நானாங்கிற போட்டியில கொலைகள் இருக்கு, கூலிப்படைகள் மூலம் கொலைகள் நடந்திருக்கிறது. இப்படி ஒரு கொலைக்களமாக இன்றைக்கு தமிழகம் மாறி இருப்பதை ஊடகங்கள் உறுதிப்படுத்துகின்றன, செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. தினசரி பத்திரிகையில ஒரு இரண்டு மூன்று பக்கங்களிலாவது ஏதோ ஒரு வகையில ஒரு கொலை நடக்கிறது. கொலை நடந்து முடிந்த பிறகு ஆறு பேர் சரணடைந்திருக்கிறார்கள், எட்டு பேர் சரணடைந்திருக்கிறார்கள், நான்கு பேர் சரணடைந்திருக்கிறார்கள். அது எப்படி திட்டமிட்டு ஒரு கொலை செய்ய முயற்சி செய்வது, கொலை செய்வது, கொலை செய்த பிறகு சரணடைவது, ஏதோ பரீட்சைக்கு படிப்பது, பரீட்சை எழுதுவது, பாஸ் ஆவது இல்லது தோல்வியாவது, இது போன்று ரொம்ப சாதாரணமாக கொலை சம்பவங்கள். சரணடையும் போது காவல்துறை அதிகாரிகள் இந்த கொலை சம்பந்தப்பட்ட விசாரணையிலே, புலன் விசாரணையிலே தேடிக்கொண்டிருந்தோம். தனிப்படை அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட பிறகு அமைத்து நாங்கள் விசாரிக்கிற பொழுதே ஒரு ஐந்து பேர் போய் சரணடைந்து விட்டார்கள். அவர்களை போலீஸ் கஸ்டடித்து நாங்கள் விசாரிக்கிறோம். அந்த வழக்கு ஒரு மூன்று ஆண்டு நாலு ஆண்டு நடக்கும். அப்படியே மெதுவாக அவங்க எல்லாருமே அந்த நான் தான் வெட்டுனேன் அப்படின்னு சரணடைஞ்சவங்க, நான் தான் கொலை செஞ்சேன்னு சரணடைஞ்சவங்க பின்னாடி ஜாமீனில் வருவாங்க. அப்புறம் அப்படியே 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 போகும். அப்புறம் சாட்சிகள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, யாருன்னு தெரியல. இது ரொம்ப வேடிக்கையான விஷயம். இது நீதியரசர்கள் நிச்சயமா இந்த மாதிரி இதில் அவங்க கவனம் கொடுப்பாங்க. நம்ம அவங்க அவங்கள நம்பி தான் இந்த நாடு இருக்கு, சாமானிய மக்கள் இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு இறுதியா எங்க நிலைநாட்டப்படுதுன்னா நீதியரசர்கள் முன்னாடி தான்.
பல வழக்குகளை நம்ம பார்த்துட்டோம். ஏழு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அது என்ன விசாரணை? கீழ்கோர்ட்டில் ஒரு விசாரணை, அப்புறம் மேலே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் விசாரணை, அப்புறம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை. இப்படி ஒவ்வொரு விசாரணையும் நம்ம யாரும் பார்க்கறது இல்லை. சம்பவம் நடந்த அன்னைக்கு மட்டும்தான் பொதுமக்கள் பார்க்குறாங்க, ஊடகங்கள் பார்க்குது. அதற்கு பிறகு அதை மறந்துடுறோம். ஏன்னா அடுத்த சம்பவம் அடுத்த நாள் நடக்குது. இன்றைக்கு ஒரு கொலையை பற்றி பேசுனோம்னா அடுத்த நாள் வேற கொலை நடக்குது. உள்ளாட்சி நிர்வாகம் அமைப்பில் இருக்கக்கூடியவங்க வெட்டி கொல்லப்படுறாங்க, கட்சி பிரமுகர்கள் வெட்டி கொல்லப்படுறாங்க. சகோதரர் armstrong அவருடைய படுகொலை தமிழகத்தில் ஒரு அதிர்ச்சியை அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த துணிச்சல் எப்படி வந்தது? இதுல ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. கொலை செய்பவர்களே நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று குற்றத்தை ஒப்புக்கொண்ட பிறகு அதில் என்ன வழக்கு விசாரணை தேவைப்படுகிறது? அதுல உள்நோக்கம் என்ன, எப்படி நடந்தது, எதனால நடந்தது அப்படிங்கிற விசாரணையில ஒத்தி வச்சுட்டு நீதி அரசர்கள் மூலம் உடனடியாக குற்றத்தை தாங்களே ஒப்புக்கொண்டவர்களுக்கு உடனே தண்டனை கொடுக்கப்படுமேயானால் இது ஒன்று கூலிப்படை வைத்து கொலை செய்கிற சம்பவங்கள் நாட்டில் நிச்சயம் குறையும் என்பது என்னுடைய கருத்து. கருத்து தான், யாருக்கு நம்ம இதை ஆலோசனையை கூட சொல்ல, கருத்து தான். இந்த கருத்தை எல்லாருமே ஏத்துக்கணும், ஏத்துக்குவாங்கன்னு நான் நம்புறேன். இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாடு பூரா கொலை கொள்ளை, என்ன அநியாயம். முதலமைச்சர் இதை பற்றி என்றைக்காவது கருத்து தெரிவிக்கிறாரா? சட்டமன்றங்கள் இதை பற்றி என்றைக்காவது விவாதிக்கப்படுகிறதா? காவல்துறை அதிகாரிகள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? யோசிச்சு பாருங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? யாரையும் எங்கேயோ சின்ன சின்ன வழக்குக்காக தேடுறதுல நூறு போலீஸ், இருநூறு போலீஸ் தனிப்படைகள் அமைத்து தேடுறோம், விரட்டுறோம். ஒரு பதிவுல தவறான வார்த்தையை போட்டுட்டாரு, உடனடியாக அவர் மேல வழக்கு கைது. ஆனா கொலை குற்றவாளிகள் அங்கங்க தப்பிச்சு ஓடி எங்கேயோ ஒரு இடத்துல சரண்டர் ஆயிடுவாங்க. அவங்கள நம்ம பிடிக்க முடியாது. இவங்கள்ட்ட சொல்லிட்டு சரண்டர் ஆவாங்களான்னு தெரியாது. பெரிய அது பெரிய அநியாயம். எப்படி நடந்தது? ஐந்து முறை முயற்சி செய்தார்கள், ஆறாவது முறை தான் கொன்றிருக்கிறார்கள் காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. இன்னைக்கு திரு armstrong அவருடைய பிஎஸ்பியினுடைய தலைவருடைய கொலையில இது இப்படியே நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா எப்படி ஒரு தனி மனிதன் பாதுகாப்போட இந்த தமிழ்நாட்டில் வாழ முடியும்? இதை பற்றி முதலமைச்சர் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவங்களுக்கெல்லாம் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை பற்றி தான் அவங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க. நேற்று உதயநிதி ஸ்டாலின் போய் ரெண்டு நாள் பிரச்சாரம் அதைத்தான் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே இப்படி படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்க, இது ஒரு மனசுல ஒரு ஒரு பதட்டம் வர வேண்டுமா வேண்டாம்? சரி, ஒரு நாள் ஆதரவாளர்கள்லாம் கூடுவாங்க, கோஷம் போடுவாங்க, அப்படியே சமாளிச்சிடலாம், அடக்கம் பண்ணி முடிஞ்சோடனே சரியாயிரும், அடுத்த வருஷம் அஞ்சலி செலுத்த வருவாங்க. இப்படித்தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
எங்களுடைய சகோதரி நதியா சீனிவாசனுடைய கணவர் இன்னைக்கும் உயிருக்கு போராடிட்டு இருக்கார். பதினைந்து தினங்களுக்கு மேலாச்சு, இன்னைக்கும் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. நடு ரோட்ல வெட்டுறாங்க. வெட்டி முடிக்கும்போது கரெக்டா ஆட்டோ வருது, ஆட்டோல ஏறி எல்லாம் தப்பிக்கிறாங்க. எங்கேயோ போய் ஒரு ஸ்டேஷன்ல சரணடைகிறாங்க. கடைசியில் அடிப்படை எங்க தவறு இருக்கு? வெட்டப்படுகிறவர்களுடைய அந்த உயிர் போகிற வரை எங்கேயோ இருக்காங்க. உயிர் போயிருச்சா போய் சரணடைகிறாங்க. அந்த செய்திக்காக அவங்க காத்திருக்காங்க. ஏன் உயிர் பிழைச்சா இவன் வெட்ட வரல அவன் வெட்ட வரலன்னு அவர் சொல்லிடுவார்ல. இப்படிப்பட்ட அநியாயம், அராஜகம், இது பொதுமக்களுக்கான கேடு. நேற்று காவல்துறை அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க. சென்னையில் எத்தனை ரவுடிகள் இருக்காங்க? நாலாயிரம் பேர் இருக்காங்க. இதில் எத்தனை பேர் சிறைச்சாலையில் இருக்காங்க? இருநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் சிறைச்சாலையில் இருக்காங்க. மிக தீவிர குற்றவாளி எத்தனை பேர் இருக்காங்க? அறுபத்தெட்டு பேர் இருக்காங்க. அந்த அறுபத்தெட்டு பேர்ல எத்தனை பேர் ஜெயிலில் இருக்காங்க? இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. இப்படி எத்தனை ரவுடிகள் இருக்காங்க, எவ்வளவு கொலை செய்ய முயற்சி பண்றவங்க இருக்காங்க, கொலை சம்பவத்துல கொலை வழக்குகளில் ஈடுபட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க, புள்ளி விவரத்தை மட்டும் கையில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? தமிழகத்துல அமைதிக்கு கேடு விளைவிக்கிற ஒரு வகையில் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் மிக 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 மிதமாக இருக்கிறது என்ற பேச்சு சாதாரண ஏழை எளிய மக்கள் மனசுலையும் நடுத்தர மக்கள் மனசுலையும் வந்துருச்சு. இங்க உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? உடைமைக்கு பாதுகாப்பு இருக்கா? காவல்துறை அதிகாரி வீட்டிலே திருடுறாங்க. கஞ்சா போதையில காவல்துறை அதிகாரிகளே அடிக்கிறான், கல்லால எரிக்கிறான், கம்பால அடிக்கிறான். அநியாயமா இருக்கு. இது எங்க போய் முடியும்னு தெரியல. நீங்க என்ன வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் நடக்கட்டும். நான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன்னு ஓட்டு கேட்கிறேன், இலவச பஸ் விட்டேன்னு ஓட்டு கேட்கிறேன், அது போதும். கடைசி நேரத்தை தேர்தல் நேரத்தில் ஏதாவது மக்களை ஏமாத்தலாம் எதையாவது கொடுத்து அப்படின்னு திட்டமிட்டு தான் ஒரு தேர்தல் அரசியலில் அரசு அதிகாரத்தை பெற முடியும்னா மக்கள் தான் தெருவில் நிற்கணும். நாலு பேர் திட்டம் போட்டு எவரால் பாதிக்கப்பட்டிருக்கிறாளோ அவர்களை வெட்டணும், கொலை செய்யணுங்கிற ஒரு முயற்சி ஒரு பக்கம். இன்னும் நாலு பேர் திட்டம் போட்டு இந்த வீட்டில் கொள்ளையடிச்சா இவ்வளோ கிடைக்கும், அங்கே போகலாம், கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடிக்கிற தடுத்தா அவங்கள கொலை செய்யலாங்கிற ஒரு கூட்டம். எந்த பெண் எப்படி டெய்லி வாக்கிங் போறாங்க, எந்த பெண் எங்க வேலைக்கு போறாங்க, எப்படி செயின் ஆக்கலாம்னு நினைக்கிற திட்டம் போடுற ஒரு கூட்டம். எல்லாத்துக்கும் ரிகல்ஸை பார்த்து ஒத்து வச்சு நடு ரோட்ல நேற்று ஒரு ஆட்டோல உட்காந்து தண்ணி போட்டு எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க நாலு பேர். அதை வேடிக்கை பார்க்குற போலீஸ். மிக மிக வேதனையான ஒரு சூழல் தமிழகத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் இனியும் விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த திமுகவை நம்பி ஏமாறக்கூடாது. மக்கள் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த தவறுகள் எங்க நடந்தாலும், தவறு நடக்கிற மாதிரி தெரிந்தாலும் குறைந்தபட்சம் அந்த பகுதி காவல்துறைக்கு நம்ம தெரியப்படுத்தணும். எல்லா தவறுகளையும் நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது. நேரடியாக தட்டி கேட்க காட்டியும் அந்த தகவலையாவது எங்க நட நடக்குது, எங்க கஞ்சா போதைப் பொருள் விற்குது, எங்க தவறு நடக்குது, எங்க ஒன்று கூடுறாங்க, இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கவனம் தெரிஞ்ச சட்டப்படி எங்க சொல்லணும் அங்க சொல்லணும். மக்கள் ஜாக்கிரதையா இருங்க. நம்மை நாமே காத்துக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பிள்ளைகளை வெளியிலே பார்த்து அனுப்ப வேண்டும். பெண் பிள்ளைகளை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியிலே சென்று வரும்போது கவனமாக சென்று வர வேண்டும்.
தவறான நண்பர்களோடு பேசக்கூடாது, பழகக்கூடாது. தவறான போதைக்கான வழியிலே யாரும் செல்லக்கூடாது. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம் குடும்பம், நம் பிள்ளைகள், நம் அதுதான் நமக்கு மகிழ்ச்சி. அதுல துயரத்தில் ஈடுபடும் போது மற்றவங்களுக்கு அது வேடிக்கை தெரியலாம், நீசா தெரியலாம், வாட்ஸ்அப்பில் படிக்கிறா தெரியலாம். ஆனால் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாலும் சரி, ஒவ்வொரு குடும்பத்தும் தனக்கு ஏற்பட்டதான் அந்த வேதனை வழி தெரியும். மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.